சின்ன வயசுல ஃப்ளைட் சத்தம் கேட்ட உடனே மாடிக்கு ஓடி போய் அந்த ஃப்ளைட் போற வரைக்கும் நம்ம வேடிக்கை பார்த்திருப்போம். அப்படி வேடிக்கை பார்த்தவங்கள ஒரு சில பேர் மட்டும்தான் அந்த ஃப்ளைட்டே நான் ஓட்டணும்டான்னு ஆசைப்பட்டிருப்போம். அப்படி ஆசைப்பட்டவங்கள ஒரு சிலர் தான் அதை நிஜமாக்கியிருப்பாங்க. அதுல முக்கியமான ஒருத்தங்க கல்பனா சாவ்லா. அதுவும் சாதாரணமான நிறைவேற்றல, வானத்துல பறக்கணும்னு ஆசைப்பட்டவங்க விண்வெளிக்கே போய் பயணம் செஞ்சாங்க. 1961 ஹரியானா மாநிலத்துடைய கர்னால்ங்கிற ஒரு சின்ன ஊர்ல சாதாரண குடும்பத்துல பிறந்தவங்க தான் கல்பனா. சின்ன வயசுலயே வானத்துல பறக்கணுங்கிற ஆசைங்கிறது விண்வெளிக்கு போகணுங்கிற வெறியா மாறுச்சு. அதுக்காக பல எதிர்ப்புகளை தாண்டி விமான பொறியியல் பட்டம் பெற்றாங்க. அப்புறம் அமெரிக்காவுக்கு போய் விண்வெளி துறையில முதுகலை பட்டம் முடிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க வச்ச குறி நாசா. நாசாவுக்கு போய் வேலைக்கு சேர்றதுக்கு 3000 பேர் அப்ளிகேஷன் போட்டாங்க. அதுல 6 பேர் மட்டும்தான் செலக்ட் ஆனாங்க. அதுல ஒருத்தங்க கல்பனா சாவ்லா. 3 வருஷம் கடுமையான பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறமா 1997 முதல் முறையா விண்வெளிக்கு போறதுக்கான வாய்ப்புங்கிறது அவங்களுக்கு கிடைச்சது. கொலம்பியா STS-87 விண்கலத்துல விண்வெளிக்கு போய் 10 மில்லியன் மைல் தூரம் பயணம் செஞ்சு ஆராய்ச்சி முடிச்சு பூமிக்கு சேஃபா திரும்பின கல்பனா சாவ்லாவை உலகமே கொண்டாடுச்சு. குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பெண் குழந்தைகளுக்கு அவங்க தான் ரோல் மாடலாவே மாறினாங்க. மறுபடியும் அடுத்த பயணம் 2003 வருஷம் ஜனவரி மாசம் அவங்களுக்கு வந்துச்சு. கொலம்பியா STS-107 விண்கலத்துல 17 நாள் விண்வெளியில் ஆராய்ச்சி முடிச்சுட்டு பூமிக்கு திரும்பி தரையிறங்க 15 நிமிடங்கள் இருந்த சமயத்துல எதிர்பாராத விதமா அந்த விண்கலம் வெடிச்சு சிதறி கல்பனா சாவ்லாவோட கூட இருந்த 5 விண்வெளி வீரர்கள் ஒரு சில நொடிகள்லேயே இறந்து போனாங்க. உலகையே உலுக்கிய, குறிப்பா இந்தியர்களுடைய மனதை நொறுக்கிய அந்த துயர சம்பவம் நிகழ்ந்து கல்பனா சாவ்லா விண்ணில் கலந்த தினம் இன்று. அந்த துயர சம்பவத்தால உலகத்தை விட்டு மறைஞ்சிட்டாலும் இன்னைக்கும் பல இளைஞர்களின் கனவுகளை தன் சாதனை வரலாற்றின் மூலம் உயிர்ப்போடு வைத்திருக்கிறார் கல்பனா சாவ்லா.